தனம் தானானே நானே நானாம்.
ராந்தையா தந்தாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ராந்தையா அழகு முருகன் வள்ளி கும்மி ஆனந்தமாய் நாங்கள் ஆட அனைவருமே ஒத்துழைப்பு தாருங்க. தனம் அனைவருமே ஒத்துழைப்பு தாருங்க.
ராந்தையா தந்தாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா வேடனாக அவதரித்து தேவியுடன் வம்பு செய்து எங்க வள்ளி அழைத்து போன வேலையா? தனம் எங்க வள்ளி அழைத்து போன வேலையா?
ராந்தையா தந்தாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா அலையிலுக்கும் செட்டியாக எங்க வள்ளி தான் அழைத்து வேறு மனம் செய்து வந்த வேலையா? அந்த தென்பழனி அழைத்து போன வேலையா?
ராந்தையா தந்தாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா கிழவனாக அவதரித்து தேவியுடன் வம்பு செய்து ஆணையத்தான் அழைத்து வந்த முருகையா? அந்த எங்க வள்ளி மிரட்டியானே முருகையா?
ராந்தையா தந்தாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா அங்கி நகர் வாழியம்மா எங்க வரம் தந்தருள்வாய் உந்தனையேதால் பணிந்தோம் பாருமா. தனம் உந்தனையேதால் பணிந்தோம் பாருமா.
ராந்தையா தந்தாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா அங்கி நகர் மாரியம்மா உன்னையேதான் பணிந்தோம் எங்களுக்கு வரத்ததனை தாருமா. இந்த வள்ளிதனை வாட்டம் வந்து பாருமா.
ராந்தையா தன்னாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா சோமனத்து மாரியம்மா எங்களுக்கு தானும் அம்மா வரத்தனையும் தந்தருளா வேணுமா. நாங்க உன்னையேதான் பணிந்தோம் பாருமா.
ராந்தையா தன்னாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா அருள் தரும் முருகனவன் ஆனந்தமாய் வள்ளி கும்மி எங்கே ஆடுதுவார் பாருமா. நீ பறந்தானே அள்ளி எங்கே தாருமா.
ராந்தையா தன்னாண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நாராண்டே நாரந்தே நானா அண்டே நாராண்டே நாரந்தே நானா.
ஏய்! ராந்தையா வானிலல்லா சரஸ்வதியே எங்களுக்கு கல்விதானே அள்ளி எங்கே தந்தருள்வாய் வாருமா. அந்த குழந்தைதானும் மேலும் அங்கே படிக்குமா.
தாந்தையா தன்னானே நானே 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 நானா.
ஏய்.
அனே நானே நானே நானா.
ராந்தையா பத்திரகாளி குடியிருக்கும் எங்கள் வரம் தந்தருள்வாய், உன்னை ஏதால் பணிந்தோம் பாருமா, நீ எங்களுக்கு வரத்தை அள்ளி தாருமா.
தாந்தையா தன்னானே நானே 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 நானா.
ஏய்.
அனே நானே நானே நானா.
ராந்தையா கரையூரிலே இருக்கும் எங்க கருமாரியம்மா, உன்னை ஏதால் பணிந்தோம் பாருமா, நீங்கள் எங்களுக்கு வரத்தை அள்ளி தாருமா.
தாந்தையா தன்னானே நானே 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 நானா.
ஏய்.
அனே நானே நானே நானா.
ராந்தையா வள்ளி எங்கே இங்கே இருந்து வந்தருள்வாய் தந்தருள்வாய், எங்க வள்ளி தானும் அங்கே வாருமா, அந்த முருகனையும் தான் அழைத்து வாருமா.
தாந்தையா தன்னானே நானே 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 நானா.
ஏய்.
அனே நானே நானே நானா.
ஆடுதுவார் வள்ளி கும்மி அழகாக எங்களுக்கு எந்தருளை தந்தருள்வாய் வாருமா, அங்கே உன்னை ஏதால் பணிந்தோம் பாருமா.
தாந்தையா தன்னானே நானே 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 நானா.
ஏய்.
அனே நானே நானே நானா.
ராந்தையா தன்னானே நானே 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 நானா, நானம் தானானே நானே நானா.
தாந்தையா தன்னானே நானே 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 நானா.
ஏய்.
அனே நானே நானே நானா.
ராந்தை
தருதாம்.